அனைவருக்கும் வணக்கம். தினமும் அதிகரித்து கொண்டே இருக்கும் வாகன விபத்துகள். இப்போ வேகமாக, அதிவேகமாக பைக்கில் வந்த ஒருவர் மீது குறுக்கே ஒரு மாடு வந்ததால் அவர் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் பலி. சுற்றுலா சென்றுவிட்டு ஊர் திரும்பிக் கொண்டிருக்கும் கார் வேகமாக வரும்போது எதிரே வந்த அதன் மீது பயங்கரமாக மோதியதனால் பல உயிர்கள் பலி. இப்படி தினமும் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம் வாகன விபத்துகள். டிவி தொலைக்காட்சியை வைத்தால் போதும், இந்த சிசிடிவி காட்சியில் அதை அப்படியே தத்ரூபமாக எடுத்து காட்டுறாங்க. ஒருவர் வருகிறார், அவர் சாதாரணமாக நடந்து வருவார், அந்த பக்கத்தில் வந்த வாகனம் அவரை மோதிவிட்டு செல்கிறது. இப்படி ஒவ்வொரு இடமாக கோர விபத்துகள் தினம் தினம் நடக்கின்றது. அதை தொலைக்காட்சியிலும் போடுகிறார்கள், நியூஸிலும் போடுகிறார்கள். இவ்வளவும் நடந்து கொண்டே தான் இருக்கின்றது. இதில் எத்தனையோ அரசாங்கங்கள் சட்டம் போட்டு அதை தடுக்கவும் நினைக்கின்றது. ஹெல்மெட் கட்டாயமாக ஹெல்மெட் அணிய வேணும், வண்டிக்கு உரிய பாதுகாப்பு இருக்கணும், ஓவர் ஸ்பீடு போகக்கூடாது, இப்படின்னு விதிமுறை சட்டம் இருக்கின்றது. இப்போ வாகன ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் கண்டிப்பாக அணிய வேண்டும், அதுவும் சட்டம் இருக்கின்றது. இப்போ குடிபோதையில் சென்றால் அந்த வாகனத்துக்கு, அந்த ஓட்டுநருக்கு அபராதம் அல்லது வாகன பறிமுதல், இவையும் சட்டங்கள் இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு சட்டங்களாக அரசாங்கமும் அந்த சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றது. எடுத்துக்கொண்டு என்ன பலன்? யார் அதை கேட்கிறார்கள்? அவர்கள் கடமையை செய்வார்கள். சட்டம் தீட்டப்படும், அதன்படி அவர்கள் பாதுகாப்பு என்ன உண்டோ அவ்வளவும் செய்வார்கள். ஆனால் அதையும் மீறி வாகன விபத்துகள் அதிகரித்து கொண்டே தான் போகின்றது. ஒரு நாளுக்கு ஒரு நாள் அதிகரிக்கிறதே தவிர குறைவதே இல்லை. இப்படித்தான் இப்போது உள்ள நிலைமை அப்படி போய்விட்டது. இதை வந்து யார் கட்டுப்படுத்துவது என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. யார் கட்டுப்படுத்தினால் இது நிற்கும், குறையும் என்று பார்த்தால் யாருமே கட்டுப்படுத்த முடியாது. அவரவர் உயிர் உடைமைகளை அவரவர் பாதுகாப்பாக வைத்து கொண்டால்தான் இதையெல்லாம் கட்டுப்பாக வைக்க முடியும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பாதுகாப்பு, தன்னுடைய உயிர் பாதுகாப்பு, தன்னுடைய உடைமைகள் பாதுகாப்பு, தன் குடும்பங்கள் பாதுகாப்பு. நாம் வெளியே சென்றுவிட்டு வீட்டுக்கு வரும்போது நாம் பாதுகாப்பாக வர வேண்டும். வாகனம் ஓட்டி செல்லும்போது அதிவேகமாக சென்றால் அதை கட்டுப்படுத்த முடியாமல் விபத்து ஏற்பட்டால் அது நம் உயிருக்குத்தான் ஆபத்து. அப்படி உயிருக்கு ஏற்பட்டால் நம் குடும்பம்தான் கஷ்டப்படும். அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க பாதுகாப்பை அவங்கவங்க தேடிக்கிடணும். இப்போ வாகனத்தில் வெளியூர்லேருந்து 200 மைல் 300 மைலிலிருந்து வாகனத்தில் டூரிசம் செல்கிறாங்க. டிரைவரை வந்து யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி பயன்படுத்தக்கூடாது.
டிரைவர் வந்து முக்கியம். இப்போ டாக்டர்கிட்ட போய் நம்ம உயிரை நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும், இந்த நோய்க்கு தீர்த்து எங்களுக்கு தீர்வு கண்டு நீங்கள் காப்பாற்றி தாங்க அப்படின்னு சொல்லி கடவுள் போல் டாக்டரே நினைக்கிறோம். அதே போல் நம்ம பின்னாடி 10 பேர் உட்காந்துருக்கும் போது ஒருவர் டிரைவிங் பண்ணுறாரு. அவர் வந்து நம்ம 9 10 பேர் இருக்காங்கன்னா அதில் 9 பேர் உயிரை அவர் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அவர் அவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருக்கணும். கொஞ்சம் கூட அசந்துடக்கூடாது, அவ்வளவு கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்கள கொண்டு உரிய இடத்துல கொண்டு சேர்க்க முடியும். அப்போ வந்து அந்த இடத்துல அவர் தான் டாக்டரை கடவுள்னு சொல்கிறோம். அதே போல் அந்த டிரைவரும் ஒரு கடவுள் ஸ்தானத்தில் உள்ளவங்க தான். ஏன்னா உயிரை காப்பாற்றுறவங்க. அவங்கள முதல்ல மதிக்க தெரியணும். அவங்க தூங்கியிருக்காங்களா, முதல்ல தூக்கம் அவங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்க சாப்பிட்ருக்காங்களா, அவங்க ரெஸ்ட் கிடைச்சிதா என்னன்னு முதல்ல பார்த்துட்டு தான் நீங்கள் வண்டியவே எடுக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு யாரோ டிரைவர் தானே அவன் பாட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போவான், நம்ம வேலையை டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது. இப்படியெல்லாம் ஒரு பாதுகாப்பை உருவாக்கிக்கிடணும். அப்படியெல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் போய்விட்டது. இப்போ டூ வீலரில் இப்போ அதிவேகமான செல்லக்கூடிய பைக்கு அது வரத்தான் செய்யுது. அதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கோ எதுக்கோ யாருமே சொல்லவும் இல்லை, எதுவுமே சொல்லவும் இல்லை. அதை நம்ம வாங்குறதுக்கு தயாராக இருக்கோம். வாங்குறதுக்கு தயாராக இருக்குன்னா எந்த தகப்பனார் வந்து எந்த பிள்ளைக்கும் அதிவேகம் போகக்கூடிய காரையோ பைக்கையோ வாங்கி கொடுக்கணும்னு கண்டிப்பாக ஆசைப்பட மாட்டார்கள். ஆனால் அந்த பையன் வந்து எப்படியாவது டிமாண்ட் பண்ணி ஒரு அதிவேக பைக்கை வாங்கிக்கிறான். அப்படி போகும்போது அந்த அதிவேக பைக்கை வாங்கி அவன் போகும்போது அவனிடம் ஒரு பொறுப்பு இல்லாமல் தான் அவன் போய் கொண்டிருக்கின்றான். என்ன பொறுப்பு? தாய் தகப்பன் நமக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி இவ்வளவு தூரம் வளர்த்துருக்காங்க. நம்ம பைக்கு கேட்டும் அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் நம்ம நடந்துக்கிடணும். நம்ம வந்து வேகமாக போகக்கூடாது. 3 பேர் 4 பேர்லாம் ஏற்றிட்டு போய் இந்த ரேஸ் பைக்கு ஓட்டுற மாதிரி ஓட்டி அதில் சில பேர் விபத்துக்கள்லாம் நடக்கு. அந்த மாதிரிலாம் அந்த பசங்களுக்கு பொறுப்பு வரணும். தாய் தகப்பன் என்ன செய்வாங்க, அந்த பசங்களுக்கு பொறுப்பு வரணும். இப்படி அவங்க அவங்களுக்கு பொறுப்பு வந்தால் தான் இந்த மாதிரி விபத்துக்களை தவிர்க்கலாம். இது 1000 சட்டம் போட்டாலும் இதை தவிர்க்க முடியாது. தன் உயிரை தான் தான் பாதுகாக்கணும். மற்றவங்க வந்து பாதுகாத்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு அவங்களுக்கு வேலை இல்லை, சொல்லத்தான் செய்வாங்க. அவரவருக்கு சுயமான புத்தி இருக்குது, அதுபடி நடக்கணும். இப்போ கேரளாவில் ஒரு பொண்ணு நடந்து போய்கிட்டு இருக்கு. அந்த வீட்டிலேருந்து கடைக்கு வந்துட்டோ ஏதோ பொருள் வாங்கிக்கிட்டு ஒரு ஓரமாக அழகாக நடந்து போய்கிட்டு இருக்கு. பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு 100 120 கிலோமீட்டர் ஸ்பீடு வேகத்தில் வந்திருக்கான். அந்த சிசிடிவி காட்சியில் அப்படி பதிவாயிருக்கு. அந்த ரோடு சின்ன ரோடு, அந்த இறங்கி அந்த காரை வச்சு அந்த லேடி மேலே அடித்து 20 அடி உயரம் அப்படியே பறந்து போய் அப்படியே கீழே விழுந்து மூச்சு பேச்சு அசைவு எதுவுமே இல்லை, முடிஞ்சுது.
அது என்ன பாவம் செஞ்சது? இந்த ரோட்டில் நடந்து தானே போய்கிட்டு இருந்துச்சு, பாவம். சரி, அதுக்கு ரெண்டு குழந்தை இருந்தால் அந்த குழந்தைய யார் பார்க்கா? அதை யோசிக்கணும்ல அந்த டிரைவரு. ஒரு இழப்பீடாக ஒரு 10,000 10 லட்சமோ 5 லட்சமோ கொடுத்துட்டால என்ன நடந்துரும்? சரி, அவ இப்போ தகப்பனாருக்கு அவரோட கணவருக்கு நிலைமை என்ன? இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். அப்படியெல்லாம் யோசித்தால்தான் இது போன்ற அசம்பாவிதங்கள்லாம் போகும். தன் உயிரை தான் தான் பாதுகாக்க வேண்டும், மற்றவர்கள் பாதுகாக்க முடியாது. இதையெல்லாம் உணர்ந்து இப்போ உள்ள இளைஞர்களும் சரி, பெரியவர்களும் சரி, ஓட்டுநர்களும் சரி, பாதுகாப்பாக வாகனத்தை ஓட்ட வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.